வணக்கம். அருள்மிகு உத்தமர் கோவில். சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று தெய்வங்களும் ஒரே இடத்தில் கோவில் கொண்ட தலம் உத்தமர் கோவில். தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் திருவானைக்காவல் அருகில் உள்ளது இந்த திருத்தலம். இந்த திருத்தலம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ளது. விஷ்ணு பகவானின் 108 திவ்ய தேசங்களில் இந்த திருத்தலம் ஒன்றாகும். விஷ்ணு புருஷோத்த பெருமாள், தாயார் பூரணவல்லி என்றும், சிவன் பிச்சாண்டார், தாயார் சௌந்தரிய பார்வதியாகவும், பிரம்மதேவர் தாயார் சரஸ்வதியாகவும் தனித்தனி சன்னதியில் ஒரே வளாகத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு சோழ நாட்டில் உள்ள கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோவிலில் மும்மூர்த்திகளுக்கும் தினசரி சடங்குகளும் வருடாந்திர விழாக்களும் நடத்தப்படுகின்றன. இந்த கோயில் முக்கிய விழாவான பிரம்மோற்சவம் தமிழ் மாதமான கார்த்திகையில் கொண்டாடப்படுகிறது. படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் தனியே கோவில் இல்லை என மனக்குறையை போக்க மகாவிஷ்ணு பூலோகத்தில் பிரம்மாவை பிறக்கச் செய்து பிரம்மா இந்த தலத்தில் பெருமாளை வணங்கி தவம் செய்து வந்தார். பெருமாள் கதம்ப மரத்தின் வடிவில் நின்று இருந்ததை அறிந்த பிரம்மா கதம்ப மரத்திற்கு பூஜைகள் செய்து பெருமாளை வணங்கினார். அவரது பக்தியில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு காட்சி தந்து, நீ இங்கேயே இருந்து என்னை வழிபட்டு வா, நீ பெற்ற சாபத்தில் உனக்கு கோயில்கள் இல்லாவிட்டாலும் இங்கு தனியே வழிபாடு இருக்கும் என்று பிரம்மாவிற்கு இங்கு தனி சன்னதியும் உள்ளது. பிரம்மாவிற்கு இடதுபுறத்தில் ஞான சரஸ்வதி தனி சன்னதி தெற்கு நோக்கியபடி இருக்கிறார். சரஸ்வதியின் கைகளில் வீணை இல்லாமல் ஓலைச்சுவடி ஜபமாலையுடன் காட்சி தருகிறார். ஞானத்திற்கு அதிபதியான சரஸ்வதிக்கு வெள்ளை வஸ்திரம், தாமரை மலர் மாலை சாத்தியும் வழிபட்டால் ஆயுள் கூடும், கல்வி சிறக்கும். குரு பெயர்ச்சியின் பொழுது பிரம்மாவிற்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் தனித்தனி சன்னதிகளில் அம்பாள்களுடன் காட்சி தருகின்றனர். ஒரே தலத்தில் மும்மூர்த்திகளையும் தரிசிப்பது அபூர்வம். சிவகுரு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணுகுரு வரதராஜன், குரு பிரம்மா, சக்தி குரு சௌந்தரிய பார்வதி, ஞானகுரு சுப்பிரமணியர், தேவகுரு வியாழன், அசுரகுரு சுக்கிராச்சாரியர் ஆகிய 7 குரு சுவாமிகளும் இக்குருவிற்கு இடத்திலிருந்து அருளுகின்றனர். குருப்பெயர்ச்சியின் பொழுது 7 குருக்களுக்கும் விசேஷ அபிஷேகங்களும் நடக்கிறது. எனவே இந்த தலம் சப்த குரு தலம் எனப்படுகிறது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற தலமாகும். பிரம்மா, திருமால், ஈசன் ஆகிய மூவரும் தங்களின் தேவியர்களுடன் தம்பதி சமேதரமாக அருளும் தலம். சிவபெருமான் இத்தலம் வந்தபொழுது திருமால் ஈசனின் பாத்திரத்தில் உணவு அளிக்கும்படி திருமகளிடம் கூறினார். திருமகளும் ஈசன் வைத்திருந்த கபாலத்தில் உணவிட்டாள். உடனடியாக அந்த பாத்திரம் நிரம்பியதுடன் சிவனின் பசியும் அகன்றது. பூரணமாக நிரம்பி ஈசனின் பசியை போக்கியதால் இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் தாயார் பூரணவல்லி என்ற பெயரை பெற்றார். கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில் சேர்ந்து வாழ்வதே உத்தமம். இவ்வாறு இங்கு மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதராக இருப்பதால் திருமங்கையாழ்வார் இத்தலத்தை உத்தமர் கோவில் என்று மங்களாசாசனம் செய்துள்ளார். சித்திரையில் திருமாலுக்கும் ஈசனுக்கும் தேர் திருவிழா நடைபெறும். திருமண தடை நீங்க, குழந்தை வரம் கிடைக்க, கிரகதோஷங்கள் விலக, தம்பதியர் ஒற்றுமை சிறக்க இத்தல மும்மூர்த்திகளையும் வணங்குவது சிறப்பு. வேணுகோபால் தனி சன்னதியும், நவக்கிரக சன்னதியும், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர் சன்னதியும் உள்ளது. சத்திரத்திலிருந்து மணச்சநல்லூர் செல்லும் வழியில் உத்தமர் கோவில் என்ற பேருந்து நிறுத்தமும் உள்ளது. சரஸ்வதி பூஜையன்று பள்ளியில் சேர்க்கும் குழந்தைகளுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. தினந்தோறும் காலை மாலை நடை திறந்திருக்கும். தீபம் ஏற்றுவதற்கு தனியாக கோவிலின் முன்பகுதியில் இடமுள்ளது. மும்மூர்த்திகளையும் ஒரே இடத்தில் சென்று தரிசனம் செய்து எல்லா குறைகளையும் நீக்கி வாழ்வில் இன்புற்று வாழ உத்தமர்களை உத்தமர் கோவில் சென்று வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.